ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மக்களிடையே மிக பெரும் வரவேற்பை பெற்ற சிவாஜியின் 42 படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். sivaji ganesan நடித்த பல படங்கள் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தாலும் அதிக அளவில் மிக பெரும் வரவேற்பை பெற்ற படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1952இல் பராசக்தி, 1954இல் மனோகரா, 1958இல் உத்தமபுத்திரன் சம்பூர்ண ராமாயணம், 1959இல் வீரபாண்டிய கட்டபொம்மன் பாக பிரிவினை, 1960இல் படிக்காத மேதை, 1961இல் பாவ மன்னிப்பு பாசமலர் பாலும் பழமும், 1962இல் படித்தால் மட்டும் போதுமா, 1964இல் கர்ணன், புதிய பறவை, நவராத்திரி, 1965இல் திருவிளையாடல், 1966இல் சரஸ்வதி சபதம், 1967இல் கந்தன் கருணை ஊட்டி வரை உறவு, 1968இல் தில்லானா மோகனாம்பாள் உயர்ந்த மனிதன், 1969இல் தெய்வ மகன் சிவந்தமன், 1970இல் சொர்க்கம், 1971இல் சவாலே சமாளி, 1972இல் ராஜா, 1972இல் வசந்த மாளிகை பட்டிக்காடா பட்டணமா, 1973இல் கௌரவம், 1974இல் தங்கப்பதக்கம், 1975இல் அவன்தான் மனிதன், 1976இல் உத்தமன், 1977இல் அண்ணன் ஒரு கோயில், 1978இல் தியாகம், 1978இல் பைலட் பிரேம்நாத், 1979இல் திரிசூலம், 1982இல் தீர்ப்பு, 1983இல் நீதிபதி, 1983இல் வெள்ளை ரோஜா, 1985இல் முதல் மரியாதை, 1985இல் படிக்காதவன், 1992இல் தேவர் மகன், 1999இல் படையப்பா. sivaji ganesan நடித்த பல படங்கள் மக்களிடையே வரவேற்பு பெற்றிருந்தாலும் மிக பெரும் வரவேற்பை பெற்ற 42 படங்களைத்தான் நாம் இங்கு சொல்லியிருக்கிறோம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.